வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி தொடர்பாக பலருடைய கருத்து சர்ச்சையான கருத்து, எதிரான கருத்து, ஆதரவான கருத்தாக இருக்கும் என்று நாங்கள் முன்கூட்டியே எதிர்பார்க்கின்றோம். இந்த செய்தி தொடர்பாக நாங்கள் அலசப்போவது பாகம் 1. ஆம், பாகம் 1 அர்ச்சுனா, வைத்திய கலாநிதி அர்ச்சுனா, இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஊசி கட்சியினுடைய தலைவர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக வாருங்கள், செய்திக்குள் செல்வோம். இந்த செய்தி தொடர்பாக, இந்த அலசல் தொடர்பாக உங்களுடைய சரியான தவறான கருத்துக்களையும், சரியான கருத்துக்களையும் தவறான கருத்துக்களையும் மறவாமல் தயவு செய்து, நாங்கள் சில வேளைகளில் சில கருத்துக்களை அவருக்கு ஆதரவாக குறிப்பிட்டால் அது இல்லை, அது தவறு என்று குறிப்பிடுவதாக இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். இல்லை, நாங்கள் தவறாக சில வேளைகளில் நாங்கள் கணிப்பு செய்து குறிப்பிட்டாலும் இல்லை, அவர் நல்லவர் அல்லது அவருடைய நடவடிக்கைகள் அல்லது அவர் இப்படிப்பட்டவர், அவர் இப்படி நடந்து வந்தவர் என்பதால் அது திருத்திக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் உங்களுடைய தீர்ப்பையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு கீழே பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக அது சரியாக இருந்தால் நாங்கள் அலசி ஆராய்ந்து நிச்சயமாக அதனை அடுத்த காணொளியில் திருத்திக் கொள்வோம். இந்த அர்ச்சுனா பாகம் 1 என்று பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த அர்ச்சுனா பாகம் 2, 3 என்று செல்லப் போகின்றது என்று. ஆம், Lanka4 ஊடகத்தினூடாக இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இப்படி பல பிரமுகர்கள் மற்றும் பல அரசியல்வாதிகள் பற்றி கட்டாயம் நாங்கள் அலச வேண்டியவர்கள் பற்றி, பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் பற்றி, திருத்தப்பட வேண்டியவர்கள் பற்றி தவறையும் சரியையும் நாங்கள் இங்கே எங்களுடைய Lanka4 ஊடகத்தினுடைய கண் பார்வையிலே இந்த Lanka4 ஊடகத்தின் 3 கண்ணாலும் பார்த்து, 2 கண்ணால் மட்டுமல்ல, ஊனக்கண்ணால் மாத்திரமல்ல, மூன்றாவது திஷ்டிக்கண் நெற்றிக்கண்ணாலும் பார்த்து நாங்கள் ஊகமாகவும் நடக்கப் போகின்ற விடயம், நடந்து வந்த சாட்சியத்தோடு இருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் இங்கே அலசுவதாக இருக்கின்றோம். ஆம், வீடியோக்குள் செல்வோம். அதற்கு முன்பாக நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? உங்களுக்கு உங்களுடைய செய்திகள் பிடித்து கொண்டதா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் உங்களுக்கு இப்படியான செய்திகள், எங்களுடைய செய்திகள் Lanka4 செய்திகள் உங்களுக்கு தேடி வர வேண்டுமா? பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு கூட எமது முகநூல் பக்கத்தையும் சற்று சற்று திருத்தி திருத்தி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து லைக் செய்து அங்கே வருகின்ற வீடியோக்களாக இருக்கட்டும், துணுக்குகளாக இருக்கட்டும், பொது அறிவித்தல்களாக இருக்கட்டும், சட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதற்காக நீங்கள் எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடருவோம்.
செய்திக்குள் செல்வோம். ஆம், அர்ச்சுனா யார்? இந்த அர்ச்சுனா எப்பொழுது தெரியப்பட்டார்? அர்ச்சுனா என்ற பெயர் அர்ச்சுனன் இருந்து கூட அறியப்படாத அந்த அர்ச்சுனனுடைய பெயரையே தீட்டி திருப்பி ஞாபகப்படுத்துகின்ற அல்லது தெரியாதவர்களுக்கும் அர்ச்சுனனையும் ஞாபகப்படுத்துகின்ற ஒரு பெயராக இந்த அர்ச்சுனாவின் அதிரடி வரவு, அதிரடி பிரவேசம் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் சாவகச்சேரியிலே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டம், அந்த மருந்து மாஃபியாக்கள் என்று அவர் இனம் காட்டிய ஒரு சிலருடைய ஒளி நாடா, மற்றது ஒளி நாடா அடை தொடர்ந்து பிரபல்யமாக்கப்பட்ட ஒரு நபர் வைத்திய கலாநிதி ராமநாதன் அர்ச்சுனா என்பவர். அதன் பிற்பாடுதான் தெரியும் இவர் ஒரு போராளியின் மகன் என்பதும், இவர் எப்படிப்பட்டவர், எங்கே படித்தார், இவருடைய பின்புலம் முன்புலம், அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை ஒரு சிலர் தவறாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சிலர் சரியாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சிலர் இவர் யாரென்று தெரியாதவர்களும் அவர் கூறுவதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், சிலர் யாரென்று தெரியாமலும் புனைந்து அவரை ஒரு பான்கணத்திலே இருப்பவர் ஒரு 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 கேலியும் கிண்டலும் ஒரு பைத்தியம் என்று கூறுகின்ற அளவிற்கு கூட இவருடைய சில அணுகுமுறைகள் சென்றிருக்கின்றன. அவர்கள் கூறியது பைத்தியம் என்று கூறிய வார்த்தைகள் நிச்சயமாக ஒரு அவமதிக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு விமர்சனம் எழுதுகின்றவர்கள் அப்படி எழுத மாட்டார்கள். சில மனவளம் பாதிக்கப்பட்டவர் என்ற வார்த்தையை பாவிக்கலாம் அவர்கள். அதற்காக நாங்கள் அர்ச்சுனா அவர்கள் மனவளம் பாதிக்கப்பட்டவர் என்று கூற வரவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய கோணத்திலே நாங்கள் அலச இருக்கின்றோம். ஆம், இந்த அர்ச்சுனா அவர்கள் அந்த சாவகச்சேரி ஆர்ப்பாட்டம், அதன் பின்னால் ஒரு ஆளும் கட்சியிலே இணைந்திருந்த ஒரு கட்சி நின்றது. அந்த கட்சியின் பெயரை நாங்கள் குறிப்பிடவில்லை, குறிப்பிட விரும்பவில்லை. அந்த கட்சியின் பிரமுகர் அவரை போய் சந்தித்திருக்கிறார். ஒரு சில வாக்குறுதிகளை வழங்கியதாக அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் சற்று போக போக அந்த அமைச்சரோ அல்லது அந்த அமைச்சருடைய கட்சியோ அல்லது அமைச்சருடைய அவரை முதல் முதல் ஆஜராக்கியது அந்த அமைச்சருடைய கட்சியிலே இருக்கின்ற ஒரு சட்டத்தரணி. அந்த சட்டத்தரணி கூட பின்வாங்கிவிட்டார். அதன் பிற்பாடு இவரை கேலியும் கிண்டலாகவும் வாழ்த்தலாகவும் நண்பனாகவும் எதிரியாகவும் அவர் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டதை நாங்கள் முகநூல் வழியாக அவருடைய ஒலி ஒளி நாடாக்கள் ஊடாக நேரலையின் ஊடாகவும் பார்த்திருக்கின்றோம். சரி, அது ஒரு புறம் இருக்க, அதாவது நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம் அர்ச்சுனா என்பவர் யார்? அதன் பிற்பாடு அர்ச்சுனா அவர்கள் சில வானொலிகளாக இருக்கட்டும், சில இணையதளங்களாக இருக்கட்டும், சில தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், இவற்றுக்கு இவருடைய செவியை வழங்கியிருந்தார். அப்பொழுது இவர் தன்னுடைய பாணி அல்லது தன்னுடைய குணம் நடை அல்லது அவருடைய பிஹேவியர் என்று கூறுகின்ற பொழுது அவருடைய அந்த பண்பு, அவருடைய நடையுடை பாவனை என்று கூட கூறலாம் நாங்கள். அதை விட வேறு வார்த்தை இருக்கிறதோ தெரியவில்லை. இருந்தாலும் கூட அந்த செவி கொடுக்கின்ற பொழுது பலரால் வாழ்த்தப்பட்டார், பலரால் தூற்றவும் பட்டார். அவருடைய அதிலே செவி கொடுக்கின்ற விதத்திலே சில சில சீண்டல்கள், நக்கல்கள், நளினங்கள், நகைச்சுவைகள் என்று சில விடயங்களிலே சீண்டப்பட்டார். அதன் பிற்பாடு அர்ச்சுனா அவர்களாலேயே அந்த தொலைக்காட்சி சி என்ற பெயரிலே ஆரம்பிக்கின்ற தொலைக்காட்சியை அவரே நிராகரித்திருந்தார். தான் எந்த தொலைக்காட்சி என்று தெரியாமல், யார் பின்னணியிலே இயங்குகின்ற தொலைக்காட்சி என்று தெரியாமல் சென்று செவி வழங்கியதாக. அதன் பிற்பாடு மெல்ல மெல்ல வைத்தியர்கள், அதாவது வைத்திய மாஃபியாக்கள் என்று கூற வேண்டும், அந்த வைத்திய துறையிலே ஊழல் செய்கின்ற என்று கூறப்பட்ட சத்தியமூர்த்தி அவர்கள், செல்லையா, பிரவீன் அவர்கள், இப்படியானவர்கள் மீது அவர் கடும் பழியை சுமத்தி இருந்தார். ஆதாரம் இல்லாமல் சுமத்தியதால் அவர் சில வழக்குகளிலும் சிக்க வேண்டியதாயிற்று. அது சரி தவறு என்பதை தாண்டி சில வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலை வைத்திருப்பதாகவும், அந்த வைத்தியசாலைக்கு பொது வைத்தியசாலை, அரச வைத்தியசாலைக்கு வருகின்ற ஒவ்வொருவரையும் அங்கே உழைப்புவாதத்திற்காக அனுப்புவ பல குற்றச்சாட்டுக்கள், 20க்கு மேற்பட்ட வழக்குகள் இப்பொழுது சிக்கி இருக்கிறார். அதிலே ஒரு சில வழக்குகள் இப்படியாக குற்றஞ்சாட்டப்பட்ட வழக்குகள். அதே வேளையிலே சாட்சிக்கு என்னிடத்தில் சாட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள், இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், அதாவது வருங்காலத்தை, எதிர்காலம் அல்ல வருங்காலத்தை நினைத்து அவர்கள் சாட்சியம் அளிக்க வரமாட்டார் என்று கூறக்கூடியிருந்தார். சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்படியே போகின்ற பொழுது மீண்டும் வேறு வேறு தொலைக்காட்சிகளுக்கும் வேறு சில இணையதளங்களுக்கும் அவருடைய செவி வழங்கப்பட்டது. அதனூடாகவும் அவர்களை ஆதரித்தார், நிராகரித்தார், நிராகரித்தார், ஆதரித்தார். அப்படியே இவருடைய ஆதரவு அலை வெளிநாட்டிலே ஏற்பட ஆரம்பித்தது தேர்தலின் முற்பாடு. அந்த ஆதரவு அலை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அரசியல் இறங்கப் போவதாக ஒரு சாட்சியத்தை கொடுத்திருந்தார். ஒரு இறங்கலாம் என்ற ஒரு இதில் கொடுத்திருந்தார். அந்த ஆரம்பத்திலேயே உடனடியாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்திக்கப் போவதாக ஒரு அறிக்கை விட்டார். அதன் பிற்பாடு அது கூடியதா இல்லையா, அதை விட்டு நகர்ந்து ஜேவிபியோடு ஒரு உரையாடல் நடைபெற்றதாக கூறப்பட்டது. அது தான் பதிவு செய்த உரையாடல் என்று கூறியிருந்தார். அதை தாண்டி சஜித் அவர்களோடு செல்ல இருந்தார். அதன் பிற்பாடு ஜேவிபி என்றார். நாமலனுடைய பெயர் கூட அங்கே அரசியல் புரவலாக ஏற்பட்டது. அதே வழியில் சங்க கட்சிக்குத்தான் ஆதரவு வழங்கப் போவதாக பகிரங்கமாக மயூரனை நிறுத்தப் போவதாக கூறியிருந்தார். அதன் பிற்பாடு பொதுவாக தன்னோடு இணைந்த, தனக்கு தெரிந்த, தனக்கு ஆதரவளித்த ஒரு சில சகோதரிகளையும் இணைத்து, அதற்குள் கௌசல்யா என்ற தங்கையை இணைத்து அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஊசி என்ற சுயேட்சை கட்சியினூடாக கேட்பதற்கு அவர் போட்டி போடுவதற்கு அவர் ஆயத்தமானார். அதிலே பலரை இணைத்து கொண்டார். சில நபர்களுக்கு வாக்கு அளிக்க வேண்டாம் என்றார். அதே வேளையிலே மயூரன் வந்தார். மயூரன் வந்து இடையிலே முறித்து கொண்டு போனார். முறித்து கொண்டு போனார் என்பதை விட இவர் ஒரு சில பதிவு செய்த ஒளிநாடாக்கள், சந்தேகங்கள், சுமந்திரனோடு ஏற்பட்ட உரையாடல் என்று கூறப்படுகின்ற அந்த புகைப்படம், இப்படியான பல சிக்கல்களிலே கட்சி தொங்கிக் கொண்டிருந்தது. கடைசியாக அவர் இருவருக்கு மாத்திரம் வாக்களியுங்கள் என்று கேட்டிருந்தார். பல நோக்களையும் பல காயங்களையும் முதுகிலேயும் இதயத்திலேயும் காவிக்கொண்டு அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அர்ச்சுனா பட்ட பாடு நிச்சயமாக கௌசல்யா அருகிலே இருந்த கௌசல்யாவுக்கு தெரியுமோ இல்லையோ, அர்ச்சுனாவினுடைய இதயத்துக்கு தெரியும் என்று கூற வேண்டும். உண்மையிலேயே மனிதர் மிகவும் கஷ்டப்பட்டார். ஆனால் அவருடைய சொந்த பாணியிலே நக்கல், நடினம், மற்றவர்களை சீண்டுவது, மற்றவர்களை தேவையில்லாமல் வம்பிழுப்பதாக சில வார்த்தைகளை பாவிப்பது, சிறி நான் நிற்கிறேன் வா என்பது, அப்படி பல விடயங்களை அவர் உரையாடல் செய்திருந்தார். அவர் எதிர்த்த சைக்கிள் கட்சியாக கஜேந்திரன் குமார் கட்சியாக இருக்கட்டும், அனைவரை அதிகமான பேரை மற்றும் டயஸ்போராவாக இருக்கின்ற சில முதலீட்டாளர்கள், சில ஊடகம் நடத்துகின்றவர்கள், சில பெரும் உல்லாச பிரயாணிகள் சென்று வருகின்ற ஒரு பூங்காவை நடத்தும், இப்படி பலரோடு சீண்டினார். அவர்கள் கண்டுகொள்வதாக இல்லை. இவர் அடுத்து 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 தன்னுடைய பாணியை நிறுத்தவில்லை. ஆனால் இப்பொழுதும் கூட அவர் சத்தியமூர்த்தியை விமர்சிப்பதை நிறுத்தவில்லை. அத்தோடு கூட தொடர்ந்தும் அவர் ஒரு சில விடயங்களை செய்து கொண்டு வருகிறார். ஆனால் தன்னுடைய போக்கிலே அடுத்தடுத்த படியை எட்டி கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே வெளிநாட்டிலே இருந்து உதவி செய்த, ஆஸ்திரேலியாவிலிருந்து உதவி செய்த சிலர் அவரை முறித்து கொண்டு சென்றார்கள். அவர்களை முறித்து கொண்டு இவர் சென்றார். சில யூடியூப் சேனல், இவரை வளர்த்துவிட்ட யூடியூப் சேனல்கள் இவரை தூற்ற ஆரம்பித்து விட்டன. இப்பொழுது எதிராக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படி பல கோணங்களிலே பல விடயங்கள். ஊசி கட்சியிலே அங்கத்தவராக இருந்த ஒருவர், 4ஆம் இலக்கத்தில் கேட்ட ஒருவர் கூட இப்பொழுது இவருக்கு எதிராக நிற்பது போல இவருக்கு நளினமாக நக்கலாக சில விடயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அர்ச்சுனா அவரை இப்பொழுது கையை விட்டு விட்டார் என நினைக்கின்றேன். இருந்தாலும் கூட இப்படியான வழியிலே இவர் போய்கொண்டிருக்கிறார். இந்த அர்ச்சுனா என்பவர் இந்த சாவகச்சேரி ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடு அறிமுகமாகப்பட்டவர். ஆனால் அதற்கு முன்பாக அர்ச்சுனா அவர்கள் மேதகுவையோ அல்லது மாவீரர்களை பற்றியோ ஒரு வார்த்தை பேசாத ஒருவர். பேசியதாக பேசியிருக்கலாம், ஆனால் பேசியதாக எந்த ஆதாரமும் இணையதளத்திலேயோ அல்லது வார்த்தை பிரயோகமோ எழுத்திலேயோ அர்ச்சுனாவால் கூட அடையாளம் காட்டி ஆதாரம் காட்டி அதனை அறிமுகப்படுத்தி அல்லது அதை சுட்டிக்காட்டி நான் முன்பு கூட மேதகுவின் தம்பிதான் என்று கூறுகின்ற அளவிற்கு ஆதாரம் இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல செய்திகள் தொடர்ந்து வரும். அடுத்த இரண்டாவது பாகத்திலே தொடர்ச்சியான செய்திகளை பார்ப்போம்.
இங்கே நாங்கள் அவர் கூறுகின்ற விடயங்கள், செய்த விடயங்கள், செய்யாத விடயங்கள் அனைத்தையும் அவருடைய தனி நபர் விடயத்தை தவிர்த்து அவருக்கு ஒரு ஆதரவு வழங்குவதாகவும், அதே வேளையில் இவருடைய பிஹேவியர் மக்களுக்கு ஒவ்வாததாக இருந்தால் இது மக்களுக்கு எதிரானது, ஒவ்வாதது, இது கால சீர்கேட்டுக்கு ஒவ்வாதது என்று நாங்கள் நேரடியாக சுட்டிக்காட்ட மறுக்க மாட்டோம். தொடர்ந்தும் இவருடைய இரண்டாவது பாகம் தொடர்ந்து வரும். அந்த தொடர்ந்து இரண்டாவது பாகம் வரும் வரை காத்திருங்கள். தொடர்ந்தும் இரண்டாவது பாகத்தை தரும் வரை உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு தேவை. மற்ற செய்திகளையும் பாருங்கள். மற்றவர்களுடைய ஆக்கமும், அதாவது மற்றவர்களுடைய இந்த வழியும் புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற இந்த பாகம் ஒன்றின் பின்னால் மற்றவர்களுடையதும் ஒரு சில பாகங்களாக வர இருக்கிறது. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காமல் பதிவு செய்யுங்கள். நீங்கள் தான் எங்களுடைய மேய்ப்பன்கள். நாங்களும் தவறாக கூறியிருக்கலாம், சரியாக கூறியிருக்கலாம். எது தவறு சரி என்பதை நீங்களே கீழே குறிப்பிடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.